Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியம் நெற்குன்றம் கிராமத்தில் கமலக்கண்ணன் என்ற விவசாயி பேசுகிறேன். மாண்புமிகு நம்ம முதலமைச்சர் அவர்கள் இந்த விவசாயத்துக்காக கட்டணமில்லாமல் இந்த வண்டல் மண் எடுத்துக்கிறதுக்கு அனுமதி கொடுத்ததுக்கும் என்னுடைய மனமார்ந்த உளமாற நன்றியை அவருக்கு காணிக்கை ஆக்குகிறேன் என்று சொல்வதோடு, இந்த மண் வளத்தினால சுற்றுப்புற சூழ்நிலையும் நல்லா இருக்கும். எங்களுடைய இடத்தினுடைய நிலத்தினுடைய மேம்பாடும் நலம் வளம் அதிகரிக்கும். அதனால் நாங்கள் வந்து செழிப்படைவோம். அதோடு இந்த வண்டல் மண் வந்து இதுக்கு முந்தி நாங்கள் காசு கொடுத்தா கூட வாங்க முடியாத ஒரு சூழல் இருந்தது. இப்போ வந்து முதலமைச்சர் அவர்கள் ஃப்ரீயாக எங்களுக்கு கொடுத்தமைக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.